நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் sasikumar அவர்கள் கதை நாயகனாக நடித்து இயக்குனர் இரா சரவணன் இயக்கி வெளிவந்திருக்கிற படம் நந்தன். இந்த படத்தினுடைய முதல் புகைப்படம், அதாவது ஃபர்ஸ்ட் லுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்ததுலேருந்து இந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதே போல் படத்தினுடைய டீசர் ட்ரைலர் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியது. குறிப்பாக sasikumar அவர்களுடைய தோற்றம், ஒரு அழுக்கான முகத்தோடு ஒரு ஆள் நல்ல வெள்ளையாக இருப்பார், நல்லா உடம்பு முகத்தை முழுக்க கரியை பூசிக்கிட்டு ரொம்ப ஒரு கிராமத்தில் ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று அவர் நடிக்கிறார் அப்படின்னு சொல்லி டீசர் ட்ரைலர் ஃபர்ஸ்ட் லுக்கை பார்க்கும்போது தெரிய வந்தது. படத்தை பார்த்து முடித்த பிறகு sasikumar என்ற ஒரு ஆகச்சிறந்த நடிகரை இந்த தமிழ் சினிமா இதுவரைக்கும் சரியாக பயன்படுத்தலையோ அப்படிங்கிற கேள்வி பிறக்குது. உண்மையிலே வந்து அந்த கூழ்பானை அப்படிங்கிற கதாபாத்திரமாக வாழ்ந்திருக்கார் மனுஷன். படத்தில் ஒரு காட்சியில் ஒட்டுமொத்தமான ஊரும் சேர்ந்து sasikumar அடிக்குது. இது குறித்து இயக்குனர் ஒரு ஆடியோ லாஞ்சில் பதிவு பண்ணியிருந்தார். உண்மையிலே அடி வாங்கியிருக்காரு. ஏன்னா படத்தில் நடித்தவங்க பல பேர் வந்து அந்த ஊர்க்காரங்க, அவங்களுக்கு வந்து அந்த சினிமா ஸ்டண்ட்லாம் வரல, இயல்பாக அடிச்சிருக்காங்க, அடி வாங்கியிருக்காரு. ஒரு பிரபலமான இயக்குனர், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகராகவும் இருக்கக்கூடியவர், சமூகத்தில் ஒரு அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒரு நடிகர் sasikumar படத்தில் அடி வாங்கியது மட்டும் இல்லாமல் ஒரு காட்சியில் முழுமையான நிர்வாணமாக நடிச்சிருக்காரு. அதுக்கெல்லாம் எந்த ஹீரோவும் இந்த காலகட்டத்தில் ஒத்துக்க மாட்டாங்க, துணிஞ்சு நடிச்சிருக்காரு. அவருடைய கதாபாத்திரம் தான் இந்த ஒட்டுமொத்தமான படத்தையும் தாங்கி நிற்குது. படத்தினுடைய இன்னொரு பெரிய படம், இன்னொரு ஒரு சிறந்த நடிப்பை வெளிப்படுத்துக்காருன்னா இயக்குனர் பாலாஜி சக்திவேலு. உண்மையிலே பாலாஜி சக்திவேலை பார்க்கும்போது நமக்கு ஒரு வெறுப்பு வருது, ஒரு கோபம் வருது. உண்மையிலே கையில் மாட்டினார்னா ஒரு நாலு கேள்வியை கேட்கலாம், இல்லை அடிச்சு போடலாம் யா, அதனால ஒரு மானங்கெட்ட கேள்வி நாலு கேள்வி கேட்கணும்னு தோணும்ல, அது மாதிரி ஒரு வெறுப்பை வந்து படம் முழுக்க வந்து சைலண்டாக இருக்கார். அவர் வந்து பெருசாக ஸ்டன் பண்ணலை, பத்து பேரை தூக்கி அடிக்கலை. ஆனால் ஒட்டுமொத்தமான ஆடியன்ஸுக்கு ஆடியன்ஸுக்கும் தன்னுடைய நடிப்பின் மூலமாக தன் மீது வெறுப்பு வர அளவுக்கு பாலாஜி சக்திவேல் இந்த படத்தில் ஒரு அப்படி வாழ்ந்திருக்காரு. அதே போல் படத்தினுடைய கதை நாயகன் நடிக்கிற சுருதி பெரியசாமி இயல்பா கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக வாழ்ந்திருக்காங்க. அதுவும் இந்த ஆதனக்கோட்டை க கந்தர்வக்கோட்டை போகிற வழியில பார்க்க முடியும். நம்ம முந்திரி வந்து விற்பாங்க சாலை ஓரத்தில். அப்போ அதே மாதிரி முந்திரி விற்கிற ஒரு பெண்ணாக இயக்குனர் சசி நடிகர் sasikumar உடைய மனைவியாக வர்றாங்க. அப்போ முந்திரி விற்கும்போது காரில் வந்து ஒருத்தர் முந்திரி எவ்வளோன்னு கேட்குறான். இந்த அம்மா வந்து நூறுரூவான்னு சொல்கிறாங்க. இது சின்ன பாக்கெட்டு இருக்கு, இது நூறுரூவாயான்னு கேட்பான். நூறுரூவாயான்னு கேட்டு காரில் வர்றவன் கூட பத்து லட்ச ரூபா காரில் வர்றான், ஆனால் அவன் நூறுரூவாய்க்கு எப்படி பேரம் பேசுகிறான், எவ்வளோ சில்லறத்தனமாக இருக்கான் அப்படிங்கிறது காட்சியினுடைய நோக்கம். அதில் அவன் பேரம் பேசிட்டு ஓடுவான், அப்படி பின்னாடி துரத்தி போகும்போது அந்த ஏக்கத்தை அப்படியே வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஒரு நூறு உழைச்சி அந்த பருப்பை எடுத்து ரோட்டில் வச்சு விற்கும் போது அந்த நூறுரூவாயில இருபது ரூபா முப்பது ரூபா லாபம் கிடைக்கும். அதை ஒருத்தன் ஏமாத்திட்டு போகும்போது அந்த ஏக்கத்தை அப்படியே இயல்பாக கடத்திருக்காங்க. அதே போல சசிகுமாரோடு சேர்ந்து அவங்க அடி வாங்குற காட்சி, சசிகுமாரை காப்பாற்ற அந்த நிர்வாணமாக கிடக்கும்போது அவங்க போய் ஓடி போய் அந்த சேலை எடுத்து போர்த்துற காட்சி, எல்லா காட்சியிலுமே அவ்வளவு சிறப்பாக நடிச்சிருக்காங்க. உண்மையிலே தமிழில் இருந்து ஒரு நல்ல நாயகி கிடைச்சிருக்காங்க ஒட்டுமொத்தமான தமிழ் சினிமாவுக்கும். படத்தினுடைய கதை அப்படின்னா மாமன்னன் பேசிய கதை தான், அசுரன் சொல்ல வந்த செய்தி தான், கர்ணன் படத்துல பேசப்பட்ட செய்தி தான். ஆனா அசுரனும் மாமன்னனும் கர்ணனும் சொல்ல வந்த செய்தியை ரத்தமும் சதையுமாக இன்னும் கொஞ்சம் பட்டவர்த்தனமாக, இந்த படங்கள்லாம் ஒரு முப்பது வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி சாதி அடக்குமுறை இருந்துச்சு, சமூக நீதி எப்படியெல்லாம் இந்த மண்ணில் மறுக்கப்படுது அப்படிங்கிறத பேசின படங்கள். ஆனால் இந்த படம் இப்ப நடக்கிற அரசியலை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலை, இப்பெல்லாம் யாருப்பா சாதி பார்க்கிறா அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா, இந்த காலகட்டத்தில் இந்த சமூக நீதி பேசக்கூடிய ஆட்சியிலேயே ஆயிரக்கணக்கான ஊராட்சி மன்ற தலைவர்கள் இங்கே தலித் என்பதனாலேயே, ஒடுக்கப்பட்ட சமூகம் என்பதனாலே, பட்டியல் சமூகம் என்பதனாலேயே அவங்க மதிக்கப்படவில்லை. அவங்க எப்படியெல்லாம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆதிக்க சாதினால் அடக்குமுறைக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கிறத அந்த படத்தும் பேச வந்திருக்கிற செய்தி. உண்மையிலே இந்த படத்தை, இந்த கதைக்களத்தை எடுத்ததற்கு இரா சரவணனுக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் வரலாம், இந்த படத்தை துணிஞ்சு நடிச்சதற்கு சசிகுமாருக்கு எதிர்ப்புகள் வரலாம். ஆனா இந்த படம் சொல்ல வந்திருக்கிற செய்தி நெத்தி பொட்டு அடிச்ச மாதிரி எல்லாருக்கும் போய் சேரும், எல்லாருக்கும் ஒரு வழியை கடத்தும். பரியேறும் பெருமாள் ஒரு வழியை கடத்துச்சு, கர்ணன் ஒரு வழியை கடத்துச்சு, மாமன்னன் ஒரு வழியை கடத்துச்சு, அதே போல அசுரன் ஒரு வழியை கடத்துச்சு. ஆனா இந்த படம் அந்த வழியை நமக்குள்ள அப்படியே உள்ள கொண்டு போய் வச்சுட்டு போயிருச்சு. பல கேள்விகளை இந்த படம் எழுப்பியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ராணிப்பேட்டை பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், அவங்க பட்டியல் சமூகம் என்பதனாலேயே சேர்ல உட்கார விடலை, அவங்கள கொடியேற்ற அனுமதிக்கலை. அதே போல சேலம் சிதம்பரம் பக்கத்தில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பட்டியல் சமூகம் என்பதனால அவங்கள தரையில உட்கார வச்சிருந்தாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க அங்கங்க செய்தியில பார்க்குறோம் இந்த காலகட்டத்தில். அதைத்தான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்தமான கதை எடுத்திருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு வணங்காமுடி அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்தில் தொடர்ச்சியாக அன்ன போஸ்ட் அன்ன போஸ்டா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் தான் ஊராட்சி மன்ற தலைவர். கதையினுடைய வில்லனா வரக்கூடிய பாலாஜி சக்திவேல் கோப்புலிங்கம் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் நடிக்கிறார். கோப்பு கோப்பு குடும்பம் தான் ஆண்டை குடும்பம், அதிகார வர்க்கம். அவங்க தான் தொடர்ச்சியாக ஊராட்சி மன்ற தலைவர். அவர் வீட்டில் பண்ணை வேலை பார்க்க பார்க்கக்கூடியவர் sasikumar. ஒரு ஊர், ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஒரு சேரி மாதிரி, ஒரு காலனி மாதிரி ஒரு ஏரியா, இந்த ஊருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அப்போ அந்த முதல் காட்சியிலே ஒரு ஒரு பையன் எழுந்து போய் ஊராட்சி மன்றத்திற்கு தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. நீ நிற்கிறதா நான் நிற்கிறதா ஒரே சாதிக்குள்ள போட்டி. ஏன் நீங்கள் மட்டும் தான் நிற்கணுமா, நானும் இந்த முறை வந்து ஊராட்சி மன்ற தலைவருக்கு வந்து விண்ணப்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பையன் போகிறான். நீ யாரா, நீ எங்கள் ஊரில் வந்துக்கிட்டு பேசுறது, பன்னெண்டு வீடு தான் இருக்குது, நீங்களாம் ஒரு ஆளா, நீங்களும் நின்றுவியா அப்படின்னு எங்களுக்குள்ள சண்டை இருக்கும், உன்னை எப்படி விட முடியும் சொல்லி அவனை அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க. அவன் என்ன பண்ணுறான், இந்த ஊரில் முறைப்படி தேர்தல் நடக்கலை, இவங்களாவே வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க, சீட்டு குலுக்கி எழுதாங்கன்னு சொல்லி அவன் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் கொடுக்குறான். புகார் கொடுத்தவனை அவனை வந்து புகார் கொடுத்தவன் மரணிச்சு போயிடுறான், இறந்து போயிடுறான். அவனுடைய நோக்கத்தை வந்து அந்த ஊர் மக்கள் வந்து அன்னைக்கு புரிஞ்சிக்கலை. அவன் இறந்த பிறகு அந்த ஊர் ரிசர்வ் தொகுதியாக அறிவிக்க பிறகு அவன் அவன் ஒரு பக்கம் இறந்துடுறான், இன்னொரு பக்கம் ரிசர்வ் தொகுதியாக மாறுது. உடனே அந்த கோப்புங்கிற கோப்புலிங்கம் பாலா சக்திவேல் போயிட்டு அந்த ஊரில் போய் அந்த பக்கத்துக்கு சேரியில் அந்த காலனியில் போய் சொல்கிறாரு, இவன் என்ன நோக்கத்துக்காக இறந்தானோ அது நடந்துச்சுப்பா, இந்த ஊரில் நம்ம வந்து உங்களில் ஒருத்தரையை நான் பிரசிடண்ட் ஆக்கிறேன், பிரசிடண்ட் ஆக்குன்னு சொல்லி ரிசர்வ் தொகுதியாக அறிவிக்கிறது யாருன்னா தேர்தல் ஆணையம் அறிவிக்குது. ஆனால் அதை இந்த ஊரில் சொல்லாமல் நான் விட்டு கொடுக்குற மாதிரி உங்களில் ஒருத்தர் நிற்கட்டும், அந்த பையனோட ஆசை நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அவன் தான் அந்த நந்தன் அப்படிங்கிற கதாபாத்திரம், நந்தன் அவன் பேர். அப்போ அவன் இறந்த பிறகு இந்த ஊருக்கு விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுத்துட்றாப்புல. அவன் யாரை தேர்ந்தெடுக்கலாம்னா அவரில் ஒரு அவருக்கு யார் அடிமையாக இருப்பா, யார் அவர் சொன்னால் கேட்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கும் போது இவன் சரி வர மாட்டான், இவன் சரி வர மாட்டான், இவன் இவன் எஸ்சி தான் ஆனால் எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கான், அவன் சரி வர மாட்டான், இவன் இவன் சரியா இருப்பான்யா, நம்ம சொன்னா கேட்பான், அடிமையிலையும் கொத்தடிமையாக இருப்பான், நம்ம சொன்னா வாயை முடிச்சு என்ன வேணாலும் பார்ப்பான் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. உடனே நீங்கள் பெரிய அரசியல் சாணக்கியர் அண்ணாச்சி அண்ணன் அப்படிங்கிறாங்க. உடனே ஒருத்தரை ஒருத்தரை தேர்ந்தெடுத்துடுறாங்க. தேர்ந்தெடுத்துட்டு நாளை காலைல வருவேன் வந்து கூட்டு போய் உன்னை வந்து தேர்தல் ஆணையம் இதில் போயிட்டு விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து விண்ணப்பம் போடுறதுக்கு கூட்டு போயிடுன்னு சொல்லி சொல்லிடுறாரு. வண்டி போய் நிற்கிது, அவர் சவரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன மீசையை பார்த்தா பழைய தேவார மீசை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் மீசையை வந்து தாடியை சேவ் பண்ணி மீசையை முறுக்கிறதுனாலேயே இவன் நமக்கு சரியாக வரமாட்டான், இவன் நமக்கு அடிமையாக இருக்க மாட்டான்னு சொல்லி அவனை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரையா தேர்ந்தெடுக்கும் போது கடைசியாக வேற வழி இல்லாமல் பெரிய அடிமையாக யார் யாருன்னா sasikumar தான். கூழ்பானை அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம், இவன் நமக்கு சரியா இருப்பான்னு சொல்லி அவனை தேர்தல் நடக்காமலே ஊராட்சி மன்ற தலைவராக சசிகுமாரை தேர்ந்தெடுத்துறாங்க. தேர்ந்தெடுத்த பிறகு சசிகுமாருடைய பெரியம்மா இறந்து போகுது. இறந்து போன பெரியம்மாவை சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு போய் இப்போ எரிக்கிறதுக்காக போகிறாங்க. கொட்டு கடுமையான மழை பொழியுது. மழை பொழியும் போது பக்கத்தில் ஒரு கூரை கூடை போட்ட ஒரு காங்கிரீட் போடப்பட்ட மேற்கூரை போடப்பட்ட சுடுகாடு இருக்குது. அங்கே போய் இந்த மழைக்காக ஒதுங்கலான்னு போகிறாங்க. இவங்களுடைய சுடுகாட்டில் எரிக்க போல மழைக்காக ஒதுங்க போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகள் அந்த பிரசிடண்டுடைய சொந்தக்காரங்க சொல்கிறாங்க, ஐயோ இது எங்க சுடுகாடு, எங்க சுடுகாட்டில் கொண்டு வந்து உள்ளே கொண்டு வரியா? இறந்து போன பிணத்தை பிரசிடண்டுடைய பெரியம்மாவை அந்த இடத்துல போய் நிற்கிறதுக்கு, மழை பெய்யும் போது ஒதுங்கிறதுக்கு இடம் கொடுக்க மறுக்கப்படுகிறது. அந்த இடத்துல தான் அந்த மக்களுக்கு புரியுது நம்மளை எவ்வளவு தூரம் அடக்கி வச்சிருக்காங்கன்னு. வேற வழியே இல்லாமல் பிரசிடண்ட், அந்த பழைய பிரசிடண்ட் கோப்புலிங்கத்தில் போய் பாலாஜிக்கு போய் sasikumar முறையிடுறாரு, பெரியம்மா இறந்து போச்சு, நீங்கள் ஒரு தடவை வந்து நாங்கள் இதில் புதைச்சிக்கிறோன்னு எரிச்சிக்கிறோம் அப்படின்னு அவளை அங்கே எரிக்க விட்டா எங்கள் அப்பனை எங்கே எரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. உடனே வெறுத்து போய் வேற வழி இல்லாமல் அந்த பெரியம்மாவை பக்கத்தில் கூடிய இடத்துல சேத்துக்குள்ளே புதைக்கிறாங்க. எரிக்க முடியாமல் மழை பெஞ்சுக்கிறனால புதைச்சிட்டு வராங்க. போய் நேராக போய் ஒரு வட்டார வளர்ச்சி ஒரு பிடிஓ ஆஃபீஸரை பார்த்து ஒரு புகார் கொடுக்குறாரு. புகார் கொடுத்து எங்கள் ஊருக்கு சுடுகாடு வேணுங்கிறாரு. அதுக்கு பிறகு சுடுகாட்டு கேட்டதுக்கு பிறகு சசிகுமாருக்கு என்ன நடந்தது, sasikumar அந்த ஊராட்சி மன்ற தலைவராக வென்றாரா, அவருக்கு என்னெல்லாம் நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமான படத்தினுடைய கதை. உண்மையிலே இந்த படத்தை எடுக்கிறதுக்கே ஒரு துணிச்சல் வேணும், இவ்வளவு உண்மையாக காட்சிப்படுத்துறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும், அதில் நடிக்கிறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். உண்மையிலே இந்த படம் பார்க்கும்போது நமக்கு ஒரு நிமிடம் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப முடியல. நம்ம கண்ணு முன்னாடி நடந்தது எங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய நடக்குது. இது வந்து மூடி மறைக்கிறதுக்கெல்லாம் வேற வழி இல்லை. இந்த ஆட்சியில் நடக்குது, போன ஆட்சியில் நடந்தது, எப்போதும் நடந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன முடிவு அப்படிங்கிறதா அந்த படம் சொல்ல வந்திருக்கிற செய்தி. படத்தில் ஹீரோ வெற்றி பெறாரா வெற்றி பெறலையா அப்படிங்கிறத தாண்டி எப்போது இதை நம்ம சரி செய்ய போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ராதாபுரம் தொகுதியில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புதைக்க விடலை. ஆதிக்க சாதிகள், ஆதிக்க சாதின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகம் வந்து புதைக்க விடலை. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியெல்லாம் போராடி அந்த இடத்துல புதைக்க வச்சாங்க. அப்படி அங்கங்க இன்னும் பொது சுடுகாடு இல்லை, பொது குளம் இல்லை, பொது பாதை இல்லை அப்படிங்கிற பல்வேறு பிரச்சனை இருந்தால் கூட ஆதி ஊராட்சி மன்ற தலைவருங்கிறது இந்திய அரசால், அரசியலமைப்பு சட்டத்தால், தேர்தல் ஆணையத்தால் பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய உரிமை. அந்த உரிமையை கூட எங்களால் சரியா செய்ய முடியலை. தேசிய கொடியை ஏற்றுவது ஊராட்சி மன்ற தலைவர்னு சொல்றாங்க. ஆனால் அந்த இடத்துல தேசிய கொடியை ஏற்ற முடியாம sasikumar அவமானப்பட்டு நிற்பதை கண்ணு முன்னாடி நாட்டினுடைய ராம்நாத் கோவிந்தும் திரௌபதி முர்முவும் எப்படியெல்லாம் இந்திய குடியரசுத் தலைவராக ஆக்கப்பட்டு அவங்க குறிப்பிட்ட பட்டியல் சமூகம் என்பதனால கோவிலுக்குள்ள நுழைய விடாம ராம்நாத் கோவிந்த் ஓரமா நிற்க வைக்கப்பட்டதும், ராமர் கோவிலுக்கு அழைப்பு இல்லாம திரௌபதி முர்மு ஓரமா நிற்க வைக்கப்பட்டதும், அதான் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் பக்கத்துல சேர் போடாம தூரமா சேரை போட்டு ஓரமா திரௌபதி முர்மு நிற்க வச்சதும் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போச்சு. இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் தொடங்கி ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற கூடிய கிராம பஞ்சாயத்து கூடிய பிரசிடென்ட் வரைக்கும், இந்தியன் பிரசிடென்ட் ஆரம்பிச்சு இந்த தமிழ்நாடு லோக்கல் இருக்கிற பிரசிடென்ட் வரைக்கும் அவங்க பட்டியல் சமூகம் என்றால், ஒடுக்கப்பட்ட சமூகம் என்றால் அவங்க அவமானப்படுத்தப்படுவாங்க அப்படிங்கிறதான் இந்த படம் சொல்ல வந்திருக்கிற செய்தி. எனக்கு ரொம்ப நெகிழ வைத்த ஒரு காட்சி அப்படின்னா, sasikumar வந்து ஆசை ஆசையாக நம்ம வந்து பிரசிடண்ட் ஆகிட்டோம் அப்படின்னு அந்த வெள்ளை வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையை போட்டுட்டு, அது வரைக்கும் ஒரு அழுக்கு சட்டையாக இருப்பார். பிரசிடண்ட் ஆகிட்டாருன்னு சொல்லி அவங்க மனைவி இருக்கிறதுலே கொஞ்சம் நல்ல சட்டையை எடுத்து நல்ல வேட்டியை எடுத்து கொடுப்பாங்க. வெள்ளை வேட்டி கட்டுறதுக்கு தானப்பா என் புருஷனை வந்து இந்த ஊர்க்காரங்க கொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெரியம்மா வந்து அப்படி பூசணிக்காய் சுற்றி அவங்கள உடைப்பாங்க, போயிட்டு வா ராசா அப்படின்னு. அந்த வேட்டியை பார்த்த உடனே பாலாச்சி மேலே ஏறி பார்த்துட்டு, ஓ வேட்டி கட்டி வந்திருக்கியா அப்படின்னு அந்த வே நீ எல்லாம் வேட்டி கட்டுறதா அப்படிங்கிற ஒரு திமிரில் பார்த்துட்டு ஊராட்சி மன்ற அளவுக்கு சேரில் போய் உட்காரலான்னு ஆசையாக அந்த சேரை பார்த்துட்டே இருப்பார். பார்த்துட்டு இருக்கும்போது வாமடை உடஞ்சிருச்சு, நீ போய் வயலில் போய் அதை அடைச்சிட்டு வா அப்படின்னு. ஐயா அந்த அது நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ போய் வாமடை. அதாவது அந்த சேரில் கடைசி வரைக்கும் சசிகுமாரை உட்கார விடாமல் தடுப்பதற்கும் அவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து கொடியேற்ற விடாமல் தடுக்கிறதுக்கும் எவ்வளவு மெனக்கெட்டு நடக்கும். அதில் கொடியேற்ற போயிடுவார், கொடியேற்றுற நேரம் வந்துடும். அவன் சசிகுமாரோட பையன் சொல்லுவான், எங்கள் அப்பா கொடியேற்ற போறாரு பாரு அப்படின்னு சொல்லி ப ஸ்கூல் பசங்கள்லாம் சொல்லிடுவான். கொடியேற்ற போகும்போது டக்குன்னு பிடிங்கிட்டு, ஏன் வீடியோ எடுத்தா எனக்கு என்ன, ஏன் பெருமையை நான் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு டக்குன்னு பிடுங்கிக்கிட்டு கோப்புலிங்கம் அப்படிங்கிற அந்த பாலாசக்தி வேலு கொடி ஏற்றுவார். அப்போ sasikumar கூனி குறுகி நிற்பாங்க. இங்கே வந்து ஜனகண மனன்னு சொல்லி தேசிய கீதம் ஒலிக்குது. தேசிய கீதம் ஒலிக்கும் போது தேசிய கீதத்துக்கு மரியாதை செலுத்தி நிற்கணுங்கிறது மரபு. ஆனால் அங்கே பட்டியல் சமூகம் என்பதற்காக ஒருத்தன் அவமானப்படுத்தப்படுறான், ஊராட்சி மன்ற தலைவர் அவமானப்படுத்தப்படுறான், அவன் குடும்பமே கூனி குறுகி நிற்குது. மற்ற எல்லாரும் தேசிய கீதத்துக்கு நிற்கும் போது அவங்க கூனி குறுகி நிற்கிற அந்த காட்சி உண்மையிலே எல்லாருடைய மனதையும் உடைச்சிரும். அந்த காட்சி முடிஞ்ச உடனே அப்படி வள்ளுவரை காட்டி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு அந்த குரலோட இடைவெளி போடுறது இயக்குனர். உண்மையிலே இந்த அரசியலை முழுமையாக உள்வாங்கி யாருடைய மனதையும் நேரடியாக புண்படுத்தாம, நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரை, நாங்கள் முன்னாடி ஆண்டோம், இந்த மாதிரியான டயலாக் எதுவுமே வைக்கல, எதுவுமே வைக்கல, யாரையும் பெருசாக அவர் வந்து நேரடியாக தாக்கம் செய்யலை, எந்த குடிப்பெருமையும் பேசலை, எந்த சாதிக்கும் ஆதரவாக இல்லை. ஆனால் வழிகளை அப்படியே கடத்திருக்காரு. அவர் ஆனந்த விகடன் பணி செஞ்சனாலே இயக்குனருக்கு ஒரு நக்கல் தோணி இருக்கும். அவர் நிறைய ஒரு நல்ல எழுத்தாளர், சிறந்த ரிப்போர்ட்டரு, சமூக ஆர்வம் கொண்டவர் இரா சரவணன். நான் அறிந்த வரைக்கும் அவர் மிகப்பெரிய ஒரு தமிழ் பற்று உண்டு, சமூக பற்று உண்டு, தமிழ்நாட்டு அரசியலை முழுமையாக உள்வாங்கக்கூடியவர். கருணாநிதி அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், சசிகலா அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள், இன்னைக்கு இருக்கிற திமுகவோட அரசியல்வாதிகள் எல்லாரு கூடயுமே நெருங்கிய தொடர்பு வச்சிருப்பாரு. ஆனால் அந்த படத்துல எல்லாரையுமே அவர் கிண்டல் கேலியாக பேசியிருக்காரு. அண்ணன் சீமானையும் கிண்டல் கேலியாக பேசியிருக்காரு. sasikumar சொல்லுவார், என்னப்பா சாமியை கும்பிட்டு இருக்காரு, சாமி இல்லப்பா நம்ம முப்பாட்டம் பாரு, என்னப்பா நீ சீமான் மாதிரி கிளம்பிட்ட அப்படின்னு சொல்லி அந்த பையன் கிண்டலாக சொல்லுவான். முப்பாட்டன் அப்படின்னாலே அண்ணன் சீமானுடைய நினைவு தான் வருது அப்படின்னு சொல்லி படத்தை ஒரு காட்சி. அதே போல சசிகலா அவர்களை, ஸ்டாலின் அவர்களை, எல்லாரையும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஜெயலலிதா அவர்களை, ஜெயலலிதா ஆட்சியில் வந்து ஜெயலலிதா சிறைக்கு போன உடனே ஒரு முதலமைச்சராக ஒருத்தர் உட்கார வச்சாங்க இல்லையா? எப்பா அது முதலமைச்சர் ஜெயிலுக்கு போகிறாங்கன்னா இல்லை வேற வேலையாக போகிறாங்கன்னா டம்மியாக ஒரு பொம்மையாக ஒருத்தர் உட்கார வைக்கிறது இல்லையா? அது மாதிரி தானேப்பா நம்ம வந்து இவர் பிரசிடென்ட் இல்லைன்னா அவரை பொம்மையாக உட்கார வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டையரா சர்க்காஸ்டிக்காக பல காட்சிகளை கடத்திருக்காரு. விஜயோடைய அரசியல் முதற்கொண்டு அந்த படத்தில் பேசப்பட்டிருக்கிறது. எப்படியெல்லாம் அந்த நாட்டு நடக்கு நாட்டு நடப்புகளை அவ்வளவு அழகாக காமெடியாக எளிமையாக கொண்டு போய் மக்கள்கிட்ட கடத்திருக்காரு. ஒரு சிறந்த படத்தை ரொம்ப நாளைக்கு பிறகு பார்த்த ஒரு உணர்வு ஏற்பட்டது. திரையரங்களை வந்து பல இடங்களில் மக்கள் ரசித்து கொண்டாடுறாங்க. நான் முதல் காட்சி திருச்சியில் போய் பார்த்தேன். நிறைய பெண்கள் வந்திருந்தாங்க, நிறைய இளைஞர்கள் வந்திருந்தாங்க, எல்லோருமே மொத்தமாக ரசித்தாங்க. அப்போ இந்த இந்த அரசியல் வந்து நீங்கள் பல்வேறு பல்வேறு படங்கள் பேசிருச்சு இந்த மாதிரியான அரசியல். ஆனால் இது ரொம்ப உண்மைக்கு நெருக்கமானு பேசுது. எல்லாத்துக்கும் படம் முடிஞ்ச பிறகு உண்மையிலேயே இன்னைக்கு எத்தனை ஊராட்சி மன்ற தலைவர்கள் இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட நேரடியாக ஒரு பேட்டி எடுத்து கடைசியாக காட்சிப்படுத்தியதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி. படத்துல குட்டி குட்டி காட்சிகளால் ஒரு இயக்குனராக இரா சரவணன் இந்த படத்தை உண்மையிலே மிளிர்கிறார். ஏன்னா கத்துக்குட்டி, உடன்பிறப்பு இந்த படங்களை விட இந்த படத்தில் ஒரு இயக்குனராக ரொம்ப அழகான காட்சிகளை உருவாக்கி, சின்ன சின்ன காட்சிகளை அதில் ரொம்ப ஒரு அழகான காட்சி. அந்த பையனை வந்து ஒரு sasikumar ஓட பையனை அவங்க அம்மா அவங்க அம்மா வந்து போட்டு அடிப்பாங்க. பள்ளிக்கூடத்துக்கு போடா பள்ளிக்கூடத்துக்கு போடான்னு அடிப்பாங்க. அப்பா அவமானப்படுத்திட்டாங்க, எனக்கு பள்ளிக்கூடத்துக்கு போய் பதில் சொல்ல முடியல, அவர் கொடியேற்றினாலும் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லுவான். ஒரு ஆமணக்கு குச்சியை வச்சு அந்த அம்மா அடிக்கும். இவன் அடிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவான். உன்னால தானே நான் அன்றைக்கி வந்து அடி வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அந்த குச்சியை எடுத்து கொண்டு போய் இவனே வெட்டி போய் புதைப்பான். மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிட்டு சாவு சாவு சாவுன்னு மிதிப்பான் சின்ன பையன். மிதிச்சுட்டு இவன் அந்த இடத்துல பல் தேய்ப்பான், மூஞ்சி கழுவுவான், ஸ்கூலுக்கு போகும்போது வருவான் போவான். திடீர்னு பார்த்தா அந்த செடி முளைச்சிருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த முடி முளைச்சி வந்து இவன் அளவுக்கு வந்துடும். அப்புறம் ஒரு சண்டையில் அவன் வீட்டை அடித்து உடைக்கும் போது அந்த செடியை பிடுங்கி எதிரிகள்லாம் வீசிடுறாங்க. வீசிட்டு இவன் திருப்பி இவங்க அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுறாங்க, வேலைக்கு போடுறாங்க, அந்த வீட்டை சரி பண்ணிட்டு போகிறாங்க. திருப்பி ஒரு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அந்த குப்பைக்குள்ளே அவன் பிடுங்கி போட்ட இடத்துல இருந்து அந்த செடி முளைக்கும். அப்போ சொல்லுவான் ஓடி போய் sasikumar ட்ட, அப்பா எத்தனை முறை எங்கிட்டு பிடுங்கி போட்டாலும் அந்த ஆமணக்கு முளைக்குப்பா, நாமளும் எங்கே போனாலும் பொழைச்சிக்குவோம் பாம்பான். உழைப்பவனுக்கு எங்க போனாலும் உழைப்பவன் பிழைத்துக் கொள்வான் ஆமணக்கு செடி போல அப்படிங்கிறத ஒரு கவிதை போல காட்சிப்படுத்தியிருக்காரு இயக்குனர் இரா சரவணன். அதே போல இந்த படத்தினுடைய மிக முக்கியமான கதாபாத்திரம், படத்தினுடைய அந்த போக்கை மாற்றுகிற கதாபாத்திரம் இயக்குனர் samuthirakani அவருடைய கதாபாத்திரம். இயல்புலேயே ஒரு நல்ல மனுஷன், நேர்மையான மனுஷன். படத்துல ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. இவரை மாதிரி ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலர், ஒரு தாசில்தார், ஒரு மாவட்ட ஆட்சியர் இருந்துட்டா உண்மையிலே நாட்டில் வந்து பல அநீதிகள் குறைஞ்சிரும். ஏன்னா அங்கே எம்எல்ஏ எம்பிக்களை விட அதிகாரிகள் செய்கிற தவறுனால தான் நாடு நாசமாக போய் கிடக்கு. அப்போ அப்படி ஒரு நேர்மையான கதாபாத்திரம் படத்தில் அவர் பேசிய அந்த வசனங்கள் தான் அந்த படத்துக்கு உயிர் நாடின்னு சொல்லலாம். ஒட்டுமொத்தமான சமூக நீதி அரசியலை samuthirakani மூலமாக இயக்குனர் இரா சரவணன் கடத்திருக்கார். அவர் சொல்லுவார், போட்டி போடாமல் இருக்கிறது பெருமை இல்லை, போட்டி போடுற ஜனநாயகம் தான் பெருமை. போட்டின்னு ஒன்று இருக்கணும், அந்த ஜனநாயகம் உருவாக்கிருக்கல அதுதான் ஏன் பெருமை. வெற்றியோ தோல்வியோ நீ போட்டி போடல அதுவே பெரிய வெற்றி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நம்ம வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாம நம்ம போட்டி போடணும், போட்டி போடுவதே ஒரு உரிமை அப்படின்னு சொல்லி மிகச்சிறப்பாக தன்னுடைய நடிப்பை வந்து samuthirakani வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த கதாபாத்திரம் ரொம்ப ஈர்ப்பாக இருந்தது. அப்படி ஒவ்வொருத்தரும் அதே போல் கட்டரும்பு யூடியூப் சேனலுடைய வரக்கூடிய ஸ்டாலின் அவர்கள், ஸ்டாலின் கட்டரும்பு ஸ்டாலின் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. நகைச்சுவையாகவும் கிராமத்தில் இந்த பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு ஆட்களுக்கு வந்து அல்லக்கையாக இருப்பான், ஒரே சாதியாக இருப்பான். கடைசியில் பார்த்தா அவன் சாதிக்காக நிற்க மாட்டான், அவன் பக்கம் அதிகாரம் இருக்குன்னு நிற்கிறான், அதிகாரத்துக்காக தான் நிற்கிறாங்க, சாதிக்காக நிற்கல அப்படின்னு அந்த கட்டரம்பு ஸ்டாலின் கதாபாத்திரம் மூலமாக இராசரன் சொல்லி வந்திருக்காரு. அந்த அதிகாரம் விழும்போது அவன் எந்த பக்கம் அதிகாரம் இருக்கோ அந்த பக்கம் நிற்பான் ஒழிய சாதிக்காக நிற்க மாட்டான், சாதியவே தூக்கி போட்டுருவான் அப்படின்னு சொல்லி நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி ஒவ்வொரு கதாபாத்திரமும் இந்த படத்தை ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு சிறந்த படம், ஒட்டுமொத்தமான தமிழர்களும் பார்த்து கொண்டாட வேண்டிய படம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.